அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாரப்பலன் சொல்லவிருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, சிறப்பான பலனை இந்த வாரம் பெறப்போகிறீர்கள். இந்த வாரத்தில் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் முடிவுக்கு வரும். உடல்நலத்தில் கவனம் தேவை. வேலையில் வேலை மாற்றம், உத்தியோக உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. தொழிலில் அதிக முன்னேற்றம் கிடைக்கும். பணவரவு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை இருந்தால் விலகி நல்லிணக்கம் உண்டாகும். சொத்து விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் சிவபெருமான் அம்பாள் வழிபாடு செய்து, குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசினர்களே, நல்ல பலனை பெறும் வாரமாக உள்ளது. தொழில் முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. ஆன்லைனில் ஈடுபட்டு ஏமாற வேண்டாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி வெற்றி பெற வாய்ப்பு மாணவர்களுக்கு உள்ளது. குரு பகவான், பெருமாள், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.